நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வளர்ப்புக்கு ஏற்ற மேச்சேரி பெட்டையாடுகள். இது பற்றின டீட்டெயிலை நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆல்ரெடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாக இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது பண்ணுங்கள். நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த மேச்சேரி பெட்டையாடுகள் கரூர் மாவட்டம் குளித்தலைக்கு பக்கத்தில் இருக்குது. வளர்ப்புக்கு ஏற்ற பெட்டையாடுகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பர் கேஜி ₹360 சொல்லியிருக்காங்க. ஃபைனல் கிடையாது, விலை பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கறிக்கு தேவைன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாமே 7 மாதத்துலேருந்து 10 மாதத்துக்கு இடைப்பட்ட இளம் பெட்டை குட்டிகள். தேவைப்படுறவங்க சாரோட நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம், விலை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே.